நதிநீர் இணைப்புக்கு முதல் படியாக மாயனூர் காவேரியில் கதவணை கட்டிய டாக்டர் கலைஞருக்கு சிலை அமைக்கப்படுகிறது.
இந்த பகுதி மக்களுடைய நிர்வாகிகளுடைய கோரிக்கையாக இருக்கின்றன. மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட நாயகர் மாண்புமிகு தளபதியுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று இந்த மாயனூர் கதவணை அமைக்கப்பட்டிருக்கின்ற பகுதியில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு திருவுருவ சிலை அமைப்பதற்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
காவேரி குண்டாறு இணைப்பு திட்டம்.
இது இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய கரூர் மாவட்டத்திலிருந்து நாமக்கல், திருச்சி மாவட்டங்களுக்கு பகுதியில் செல்லணும்னா 45 கிலோமீட்டர் சுற்றி போகக்கூடிய அந்த சூழலை மாற்றி இந்த கதவணையின் மேலேயே போக்குவரத்து செல்லக்கூடிய அளவிற்கு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு 45 கிலோமீட்டர் சுற்றி செல்லக்கூடிய அந்த சூழலை மாற்றி எளிதில் பயணிக்கக்கூடிய வகையில் அதற்கான வடிவமைப்பும் இதில் திட்டமிடப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த மாயனூர் கதவணை என்பது கரூர் மாவட்ட மக்களுக்கு நீண்ட ஆண்டு கால கோரிக்கையாக இருந்தது. தலைவர் கலைஞர் அவர்கள் நிறைவேற்றி தந்து மாவட்ட மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இந்த திட்டம் அமைந்திருக்கின்றன. காவிரி குண்டாறு இணைப்பு திட்டத்திற்கு ஒரு முன்னோடி திட்டமாக இந்த திட்டத்தை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கரூர் மாவட்டத்திற்கு வழங்கி பெருமை சேர்த்திருக்கின்றார்கள்.